ஞாயிற்றுக்கிழமை லீவு நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறியா?
சரி. ஆமா ஆமா ஆமா. நேரம் போல அதனாலதான் சரி ஒவ்வொன்னா பாத்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
அதனாலதான் சரி நீங்க போட்டிருந்தீங்களா, யாருமே இல்ல, சரி பேசுவோம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஆமா, யாருமே கிடையாது இன்னைக்கு. ரொம்ப நாளாச்சுடா லைவ் போட்டு. நம்மளுடைய சொந்தக்காரங்க எல்லாமே மறந்துட்டாங்க.
ம்.
ஒழுங்கா சாப்பிட்ட பிறகு எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
அட போங்கண்ணா.
<coughs>
ரவிக்குமார் வணக்கம். அந்த தம்பி நேரா வீட்டுக்கே போயிருப்பாங்கண்ணா. கார்த்தி
ஓகே.
எப்படி இருக்க தம்பி?
கொஞ்சம் கழிச்சு வரேன்.
ஆ தலைவா அப்படின்றாரு. ராஜேஷ்குமார் வணக்கம். கார்த்தி எப்படியா இருக்க? ஜிடி ஐயா. தம்பி பேர் என்ன? சிவா. நிலாக்கா எங்கே? நிலாக்கா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போயிட்டு வந்து இருக்கிறா தம்பி. லைவே போடல. வாங்க சின்ன பொண்ணு. இது எங்கடா போன?
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன், இங்கதான் இருக்கேன். நான் எங்கேயும் போல.
நான் தான் எங்கெங்கேயோ போயிட்டு வரேன். எப்படி இருக்கு?
பேசவே ஒரு மாரியா இருக்க.
பிபி ரொம்ப ஏறிடுச்சு. நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு கிட்ட வந்துருச்சு.
அது அதிகம் இல்ல, நூத்தம்பது தான் நார்மல்.
அது என்ன, ஆஸ்பத்திரி போனாலே நான் இதாகத்தான் செய்யும். அது ஒவ்வொரு செக்கப்பு பண்ணும்போது எங்கெங்கயோ போய் வந்து இருக்கிறவங்களெல்லாம் டென்ஷன் ஆக்குனேன். சின்ன பொண்ணு எப்படி இருக்க? என்ன பாய் சொல்லிட்ட சின்ன பொண்ணு?
இப்ப பரவாயில்லையா?
நீ எப்படி இருக்க? புதன்கிழமை வர சொல்லி இருக்கிறாங்க. பெரிய டாக்டர் அம்மா சொல்லுவாங்களாம் எப்ப ஆப்ரேஷன் பண்ணணும்னு. ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
ஆ.
ரெண்டு கட்டி இருக்குதான், வலது பக்கமும் இடது பக்கமும். அதே மாதிரி வயசாயிடுச்சுல, அதனால கர்ப்பப்பையும் எடுக்க சொல்லிட்டாங்களாம். அவங்க வந்து சொல்லுவாங்களாம் டேட்டு எப்படி என் உடம்பு
அது எடுத்தா ரொம்ப வீக் ஆயிரும்.
வீக் ஆகும். எனக்கு நான் என்ன சொல்றதுனே தெரியல.
எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா வயசாயிடுச்சுல்ல, உடம்பும் தாங்கணும்ல. அதெல்லாம் பார்த்து ரிப்போர்ட் பார்த்துட்டு இன்னும் சொல்லுவேன் அப்டின்ருக்குறாங்க. எனக்கு ஒவ்வொரு இது எடுக்க எடுக்க ஹை ஆகுது. பிபி.
பயப்பட பயம் வருது. அது வரக்கூடாது.
எம்மா பிளட்
நீ தைரியமா நிக்கணும் அந்த இடத்துல. நீ நின்னா தான் அவங்களால பண்ண முடியும். இல்லைன்னா உன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்களா அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தேனா, என் வாழ்நாளிலே நான் மறக்க மாட்டேன். பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்ட்டாங்க, சும்மா இருக்க மாட்டாம, மூச்செல்லாம் திணறும் உள்ள போனோம்னா. அது ஒரு ரூம்பு மாரி இருக்கு. உள்ள போட்டு அதானே அடைக்கிறாங்க.
ஆமா.
அது எனக்கு வயித்துக்கு எடுக்கணுங்கும்போது ஏதோ ஒண்ணு கட்டி போட்டு உள்ள விட்டுட்டாங்களா? கட்டி போட்டு உள்ள விட்டுட்டாங்களா அது? ரெண்டு கையும் இப்படி வச்சு கட்டி போட்டு உள்ள போட்டாங்க. அது கேக்கு எப்படி கேக்குன்னு தெரியுமா? டமார் டுமார்னு கேக்குது சவுண்டு.
ம்.
ஆடாம, அசையாம இப்படியே படுத்திருக்கணும்னாங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அதுல?
அது வந்து அது அவ்வளவுக்கா பயம் இல்ல. நான் நானே நான் நெறையா இது நெறைய பேத்துக்கு பாத்துருக்கேன்.
அடியா
அதுக்குள்ள நான் இருந்திருக்கேன்.
அடியா?
அதுக்குள்ள நான் இருந்திருக்கேன். ஆனா அதுல வந்து நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா நேரா தானே இருப்போம். நேரா தானே இருந்திருப்ப.
நேராதான் இருக்குது. இப்படி போயிருது உள்ள ரூம்பு மாரி இருக்குது.
ஆமா. ஒரு மாரி சவுண்ட் கேக்கும் கிர்ருன்னு.
இப்படி டர்ரு டர்ரு டொர்ரு டொர்ரு டொர்ருன்னு அடிக்கிற சவுண்ட் மாரியெல்லாம் கேக்குது.
கேட்டுச்சா? <chuckles> அதுல பயப்படக்கூடாது. அந்த இடத்துல நம்ம பயந்து நிக்கக்கூடாது. நான் உள்ள நான் அதுக்குள்ள இருந்திருக்கேன். அதனால தெரியும்.
ம் எனக்கு அப்படி இருந்தது இல்ல நானு.